Hi hello friends, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன தான் வந்து ட்ரைனிங் பர்சனாக இருந்தாலும் இது மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு, ஆபத்தில் போய் முடியும்னு டிரைவருக்கு நல்லாவே தெரியும். இருந்துமே பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்துக்காக ரிஸ்க் எடுத்து தான் உழைக்கிறாங்க. முன் அனுபவம் இல்லாமல் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணாதீங்க, உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். ஸோ இந்த டிரைவர் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் என்ன பண்ணுறாருன்னு. லாரியோட பேக் பாடி பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி இருக்குது. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே திரும்புகிறாரு. எந்த ஒரு சேஃப்டி எக்யூப்மெண்ட்டும் இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப ரிஸ்க்கு தான்.